Story Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமா சக்தி. இன்னைக்கு நான் சொல்ல இருக்க கதை வந்து ஒரு ஜப்பானிய சிறுகதை. இதை வந்து எழுதினவர் கோயன் ஜியான்ஜெங் அப்படின்னு ஒரு ரைட்டர். இவர் வந்து நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு. ரெண்டாயிரத்தி அதாவது மில்லினியம் இயர் அப்போ வந்து அவர் வந்து ஒரு நோபல் பிரைஸ் ஃபார் லிட்ரேச்சர் வாங்கியிருக்காரு. ரொம்ப அறியப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர். இந்த கதையை மொழியாக்கம் செஞ்சவர் சி முத்துசாமி. ஸோ இந்த கதை துவக்கத்துல வந்து ஒரு புழுதி படர்ந்த ஒரு சாலை, அந்த சாலை வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. ஒரு சாலை பணி நடந்துட்டு இருக்கு. ஏதோ சாலை விரிவாக்கமோ இல்லை வந்து வேற ஏதோ ஒரு மெட்ரோ ஒர்க்கோ ஏதோ ஒரு பக்கம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு காற்று பலமா வீசுது. அப்போ அந்த இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் அப்படியே பறந்து ஒரு விதமான ஒரு சீழ்க்கை ஒலியோட அந்த அட்மாஸ்பியரே வந்து புழுதி படலமா இருக்கு. ஸோ இந்த கார்னர்ல அந்த சென்டர் மத்திய ரோடுக்கு இந்த ஒரு கார்னர்ல வந்து ஒரு ரேடியோ பழுது பார்க்கும் நிலையம் ஒன்று இருக்கு. அந்த ரேடியோ பழுது பார்க்கும் நிலையத்துல சரியா ஒரு நாலு பீப் சவுண்ட் கேக்குது. மணி ஐந்து ஆகுது. ஸோ ஐந்து மணிக்கு வந்து அந்த சாலை வந்து நிறைய பணியாளர்களெல்லாம் வீடு வேலையை முடிச்சு வீட்டுக்கு திரும்பக்கூடிய அந்த சமயம் அதனால்தான் அவ்வளோ பரபரப்பா இருக்கு. அது வந்து ஒரு புழுதி ப பறக்கக்கூடிய அந்த சாலை வந்து அந்த காற்று இவ்வளோ பலமா வீசக்கூடிய பருவம் இல்லை, இருந்தாலுமே அன்னைக்கு அந்த காற்று வந்து அப்படி வீசிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறப்போ ஒரு பஸ் வந்துட்டு இருக்கு. அந்த பஸ்ல வந்து ஒரு கொஞ்சம் கூட்டம் இருக்கு. அந்த நடத்துனர் ஒரு பெண், அந்த டிரைவர் வந்து கவனமாக தான் ஓட்டிட்டு வராரு, கொஞ்சம் வேகமா வராரு. இந்த பக்கம் வந்து ஒரு சைக்கிள், நிறைய பேர் சைக்கிள்ல போறாங்க. அதுல வந்து ஒரு சைக்கிள் வந்து கொஞ்சம் இலக்கற்று கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி வேவரியா வருது. அந்த சைக்கிளோட கூட அட்டாச் ஆயிட்டு ஒரு சின்ன இன்னொரு ஒரு வாகனம் இருக்கு, அந்த சின்ன வண்டி. அதுல வந்து ஒரு குழந்தை, ஒரு நாலு வயசு அந்த குழந்தை வருது. இப்படி இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து பஸ்ஸை நோக்கி நேரா அந்த வண்டி வர மாதிரி ஒரு இருக்கிறதுனால டிரைவருக்கு கொஞ்சம் அப்படி ஒரு நிமிஷம் பதட்டமாகி ஹாரன் கொடுக்குறாரு. ஆனாலும் அந்த சைக்கிளிஸ்ட் வந்து இதை கவனிக்கல, அவன் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கான். ரோட்ல இருக்கிற அத்தனை பேரோட கண்களும் அந்த காட்சியில தான் இருக்கு. என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்ட்டு வண்டியை அந்த பஸ் ஓட்டுநர் வந்து இவன் எப்படியும் மாறிடுவான்னு நினைச்சு நிறுத்தாம வந்தாரா இல்ல என்ன காரணம் தெரியல, ஒரு ஈமை பொழுது கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த விபத்து நடந்தே ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒரே பஸ் நிற்குது, ஒரே கூச்சல் குழப்பம், பெண்கள்லாம் கதறி ஓன்னு கத்துறாங்க. அந்த ஒரு அந்த சீனே வந்து மாறிடுது. அப்போ வந்து எல்லாரும் அந்த பக்கத்துல அந்த சைக்கிள் பக்கத்துலேயே ஒரு குட்டியா இன்னொரு ஒரு வண்டியில வச்சிருந்தாங்க, அந்த குழந்தை என்னாச்சு அப்படின்ட்டு எல்லாரும் ஒரு பக்கம் அந்த ஆளுக்கு என்னாச்சு அந்த குழந்தைக்கு என்னாச்சுன்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஒரே கூச்சல் போடுறாங்க. போலீஸும் வந்துடுது. அந்த டிரைவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவன் வந்து நம்ம வேணும்ட்டே இந்த விபத்தை நிகழ்த்தவே இல்லை, எவ்வளோ ஹாரன் கொடுத்துருக்கோம், அவன் எதிர்பார்க்கவே இல்லாம அந்த நபர் வந்து எதிர்த்தாக்குல வண்டியில வந்து விழுந்துற தற்கொலை பண்ற மாதிரியே வந்தானே, எதுக்காக அவன் வந்து என் வண்டியில விழணும் அப்படின்னு அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். நடத்துனரான பெண்ணுக்கும் வந்து அங்க இருக்கிற பஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. ஆக்சிடென்ட்னோடனே எல்லாரையும் சமாதானப்படுத்தவே முடியல, எல்லாம் இறங்கிடுறாங்க வண்டியில, ஒரே சத்தமா இருக்கு. அப்போ வந்து அங்கங்க ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த டிரைவர் மேலதான் மிஸ்டேக், அவன் எப்போதும் இப்படிதான் வேகமா வராங்க, இல்ல இல்ல இந்த ஆள் வந்து சரியா கவனிக்காம பஸ் வர்றது கூட தெரியாம வேகமா வந்துட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சைடு எடுத்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா பெரும்பான்மையானவர்கள் அந்த ஓட்டுநர் மீதே வந்து குறை சொல்றாங்க, பஸ் தான் மிஸ்டேக், அவன் வந்து கொஞ்சம் நிறுத்தி இருக்கலாம், இவ்வளவு பக்கத்துல ஒரு எதிர்த்தாக்குல ஒரு வண்டி வருதுன்னா கொஞ்சம் நிதானிச்சிருக்கலாம். ஸோ இப்படி ஒரு வாக்குவாதம் மக்களுக்கு மத்தியில போயிட்டு இருக்கிறப்போ போலீஸ் வந்து ஆம்புலன்ஸ் கூப்பிடுறாங்க. அப்போ அந்த சைக்கிளோட கதியை பார்த்தா அது ஒரு அப்பளம் மாதிரி நொறுங்கி இருக்கு. அந்த மனிதன் தர அந்த சக்கரத்துல மாட்டி அவன் அந்த ஸ்பாட் டெத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அந்த மக்கள் பேசிட்டு இருக்கிறதுல வந்து அவனுடைய மூளை வந்து வெளியில வந்து விழுந்திருக்கு அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை அவங்க பாக்குறாங்களோ இல்லையோ அதை பத்தி சொல்றாங்க. அவங்களால பக்கத்துல போக முடியல, ஆனா அவங்க வந்து சொல்ற வா அந்த வார்த்தைகள் மூலமா தான் நம்ம அந்த பிக்சரைஸ் பண்ணிக்க முடியுது. டைரக்டா அந்த காட்சியை வந்து கதை ஆசிரியர் சொல்லல. பார்வையாளர்கள் என்னெல்லாம் பேசிப்பாங்க, ஒரு விபத்து நடக்கிறப்போ என்னெல்லாம் வந்து அவங்க கற்பனை ஓட்டத்தை வந்து எப்படிலாம் தறிக்கட்டு ஓட வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கான கான்வர்சேஷன்ஸ் ஃபுல்லாவே இருக்கும். ஒரு இரண்டு பக்கத்துக்கு அந்த கான்வர்சேஷன், மக்களுடைய என்ன ஆயிருக்கும், அவன் கை உடைஞ்சிருக்குமா, கால் உடைஞ்சிருக்குமா, அந்த குழந்தை என்னாச்சு, யார் அந்த குழந்தை, ஒருவேளை அது அவனோட குழந்தையா, அவன் வந்து தன்னோட உயிரை தியாகம் பண்ணியிருக்கான் அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக, குழந்தைய வந்து தூக்கி அடிச்சிருக்கான் ஒரு பக்கத்துல. எல்லாரும் ஐயோ அந்த குழந்தை என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி போய் பார்ப்பாங்க. அப்படியே சலனமே இல்லாம இருக்கும். அப்போ ஒருத்தர் சொல்வார், இல்லை அந்த குழந்தை இறந்துருச்சு, அது முகத்துல ஒண்ணுமே இல்லையே, உயிரோட்டமே இல்லையே, ஆனா அடியும் பட்டிருக்காது, என்னடா அது, சரி அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பணும் அப்படின்னு ஆளாளுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கிறப்போ திடீர்னு அந்த குழந்தை வீறிட்டு அழ ஆரம்பிச்சிடும். கத்தி கத்தி எழுத உடனே தான் எல்லாருக்கும் ஆ பரவாயில்ல குழந்தை உயிரோட இருக்குன்னு சந்தோஷமாயிடுவாங்க. இந்த கொடூர கோர விபத்துலயும் அந்த குழந்தைக்கு ஒன்றும் நடக்கல. ஸோ இந்த தகப்பன்னா இல்ல அவன் அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்த யாரோ அந்த குழந்தைய உயிரை காப்பாத்திட்டான், அவன் செத்துட்டான் பரவாயில்ல, அவன் தியாகி தான், நல்லவன் தான், இந்த டிரைவர் தான் வந்து கெட்டவன், அவன் வந்து இவ்வளோ பொறுப்பற்று இருந்திருக்க கூடாது அப்படிங்கிறப்போ டிரைவர் தன்னோட விளக்கம் சொல்றாரு, தன்னிலை விளக்கத்தை சொல்றாரு. நான் எப்போதுமே இந்த மாதிரி நெரிசல் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமா தான் ஓட்டுவேன், ஆனா அவன் வந்து தன்னோட உயிரை மாச்சிக்கிற மாதிரியே தான் வந்தான், நான் எவ்வளோ டைம் கொடுத்தேன், ஆனா போயிடுவான் தான் நினைச்சேன், ஆனா என்னுடைய கற்பனைக்கு மீறி அவன் வந்து விழுந்துட்டான் சக்கரத்துக்கு நடுவுல, என்னால அதை ஸ்டாப் பண்ண முடியல, அதுக்கு மேல அவ்வளோ க்ளோஸ்அப்ல வந்த ஒருத்தனை வந்து நான் முயற்சி செஞ்சு பிரேக் அடிச்சிருந்தாலும் அவன் வந்து இடிக்க தான் செஞ்சிருப்பேன், ஆனா அதை அவன் தானா தான் வந்திருக்கான் அப்படின்னு அவன் புலம்பிட்டே இருப்பான். இதையே திரும்ப திரும்ப அவன் புலம்புவான். அவனுக்கும் ஒரு குற்ற உணர்வு இருக்கும், தெரிஞ்சு செய்ய செஞ்ச ஒரு தவறோ தெரியாம செஞ்ச தவறோ, ஒரு மனிதன் சுட சுட தன் கண் முன்னால அவனோட ரத்தம் எல்லாம் இன்னும் தரையில தான் சிதறி கிடக்கு, அதற்கு தான் தான் பொறுப்புங்கிறது தெரியுது அவனுக்கு. அவன் கண்கள்லாம் கலங்கி இருக்கு, ஒரு மாதிரியான ஒரு மனநிலையில என்ன செய்யறது அப்படின்னு ஒரு ஸ்தம்பிச்சு போய் அவர் ஒரு பக்கம் நிற்கிறார். ஸோ நடத்துனரும் இறங்கி அந்த பெண் வந்து அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து அதை சீஸ் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புற வேலை, அந்த மாதிரி குழந்தைய தூக்கி அதையும் யார் உரியவர்கள் யாரு, அவன்கிட்ட வந்து அந்த விபத்துக்கு உள்ளான மனிதன் கிட்ட என்ன அட்ரஸ் இருக்கா இல்லை ஏதாவது இருக்கா, இதெல்லாம் செக் பண்றதுக்கு அந்த போலீஸ்காரங்க வந்து ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துடுறாங்க. போலீஸ்காரங்க கண்ட்ரோல் எடுத்தா மக்களை வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, எல்லாரையும் வந்து போங்க போங்க போங்க, எல்லாம் டிராஃபிக்கை வந்து பிளாக் பண்ணாதீங்க, அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி அதை எல்லாம் கிளியர் பண்றாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துல வந்து வண்டி வருது, வண்டியில வந்து எல்லாம் அனுப்பி விடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நடத்துனரையும் என்கொயரி இருக்கு உங்களுக்குன்னு சொல்லி அவங்க அவங்க ரெண்டு பேரையுமே கூட சேர்த்து அந்த என்கொயரிக்கு அமுச்சு விடுறாங்க. அந்த பஸ் மட்டும் கைவிடப்பட்ட ஒரு ஒரு புராதான ஒரு பேருந்து மாதிரி அந்த இடத்துலயே இருக்கு. நேரம் ஆக ஆக எல்லாம் அந்த போக்குவரத்து எல்லாமே அமைதியாயிடுது, இருள் சூழுது. அந்த தரையில அந்த ரத்த காயமும் அந்த பேருந்தும் ஒரு பெரிய விபத்துக்கான ஒரு சாட்சியா அங்க இருக்கு. ஸோ இதோட வந்து இந்த கதை வந்து முடியல. இந்த கதையில வந்து வந்த அந்த நபர் யாரா இருக்கக்கூடும், அவனுக்கு மனைவி இருக்குமா, அந்த மனைவி வந்து இவன் மேல வந்து ஒரு நல்ல அன்போட அன்புடையவளா இருந்திருப்பாளா, அப்படி அன்புடையவளா இருந்திருக்கிற பட்சத்துல அவளே ஏன் அந்த குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வரக்கூடாது, அந்த ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வர டைம்ல தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ இந்த மனிதன் எந்த அவசரத்துல வந்து அந்த குழந்தையை பிக்கப் பண்ணதுனாலதான் அந்த அவசரத்திலேயே உயிரை விட்டானோ, இல்ல அவனுக்கு மனைவி இல்லைன்னா இது யாருடைய குழந்தைன்னு அந்த குழந்தை பத்தியும் அந்த மனிதன் பத்தியுமான ஒரு விசாரணை வந்து நடந்துகிட்டே இருக்கும். இன்னுமே அந்த மக்கள் கிட்ட அந்த விபத்தை பார்த்தவங்க நேரடியா இருக்கிறவங்க பார்க்காதவங்க கிட்ட நரேட் பண்ணுவாங்க. எப்படின்னா கண்ணு காது மூக்கு வச்சு அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் அவன் வந்து ஸ்கூல்ல வந்து இருந்திருக்கலாம் அந்த குழந்தை, இல்ல இந்த விபத்து நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியாவது இல்ல அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடியாவது வர மாதிரி அவன் வந்து ஒரு கான்வர்சேஷன்ல அந்த ஸ்கூல்ல இருந்திருக்கலாம், அந்த பெண் ஸ்கூல்ல அனுப்புவாங்க இல்லையா, நர்சரி ஸ்கூல்ல இருந்து அனுப்பக்கூடிய அந்த டீச்சர் கிட்டயாவது அவன் பேசியிருந்திருக்கலாம், ஏதாவது நடந்து ஒரு மிராக்கல் நடந்து இவனோட உயிர் காப்பாற்றப்பட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், அந்த குழந்தைக்கும் வந்து ஒரு தகப்பன் இல்லாத குழந்தை வந்து இனிமே எப்படி வளரப்போதோ தெரியல, ஒரு அன்பான ஒரு தகப்பனை வந்து இழந்துட்டு அந்த குழந்தை உயிர் பொழைச்சிருக்கு, நாளைக்கு ஆனா வாழ்நாள் முழுக்கும் அதுக்கு ஒரு சோகமும் ஒரு துயரமும் கூடவே தான் வரப்போகுது அப்படின்னு இப்படியான ஒரு சில சம்பாஷணைகள்லாம் அந்த இடத்தை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. எல்லாமே முடிஞ்சிடும். அப்போ வந்து இருள் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து ஆசிரியர் இந்த கதையை எப்படி முடிப்பார் அப்படின்னா, வாழ்க்கை வந்து இப்படியேதான் இருக்கு, எல்லாம் ஒரு காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கு, தினம் தினம் அன்றாடம் ஒரு பரபரப்பு, ஒரு விரைந்து ஓடிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில வந்து நின்று ஒரு விபத்து நடந்திருக்குன்னா அது அன் அன்னைக்கோட அவ்வளவுதான், அதோட அதோட மொத்தம் ஒரு மனுஷனோட மொத்த வாழ்க்கையே வந்து ஒரு சம்பாஷணையிலையோ ஒரு கற்பனையில அவனை பத்தின ஒரு கற்பனை பேச்சுகள்ல இதோட முடிஞ்சிருதா, அவ்வளவுதானா, எல்லாமே இது ஒரு மரணத்தின் ஒரு கடைசி பக்கத்தோட நிறைவேறுதா அப்படிங்கிற ஒரு பிலாசபிக்கல் ஓப்பன் டாக்கோட வந்து அந்த கதையை முடிச்சுப்பாரு. மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியல, இது வந்து இந்த ஒரு இலக்கிய கதை ஆசிரியனுக்கு இந்த சம்பவம் எப்படி அப்படின்னா, ஒரு புத்தக கடைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரேடியோ ரிப்பேர் கடை பக்கத்துல எதிர்க்க சாலை மத்தியில நடந்த ஒரு விபத்து. அந்த விபத்து வந்து சரியா அஞ்சு மணிக்கு நடந்திருக்கு. இதோட இந்த கதையை வந்து முடிச்சிருப்பார் கதையாசிரியர். ஸோ எல்லாமே ஒரு கான்டென்ட்டா போகக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து இந்த கதையை வந்து யோசிச்சு பார்த்தோம்னாக்க நிறைய அடுக்குகள் இருக்கு இந்த கதைக்குள்ள. வந்து மனிதர்களோட சைக்காலஜி, ஒரு தெருவுடைய காட்சி, ஒரு பரபரப்பான வாழ்க்கையில வந்து மற்றவங்களுக்கு நம்ம எவ்வளோ நேரம் ஒதுக்குறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அந்த கால அவகாசம் எல்லாமே வந்து இந்த கதைக்குள்ள இருக்கு. ஸோ இது எத்தகைய கதை அப்படின்னா, வாழ்க்கையோட ஒரு ஜஸ்ட் ஒரு ஷேடு, ஒரு வண்ணம், ஒரு ஓப்பனா ஒரு ஒரு விஷயம் நம்ம பார்க்கறது தான். அன்றாடம் நம்மளே நிறைய கடந்து போயிட்டே இருப்போம். வேகமா போகிறப்போ எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நின்று விசாரிக்க நமக்கு நேரம் இருந்திருக்காது. ஆனா அந்த நாள் முழுக்க ஏதோ ஒரு பின் ஓரத்துல வந்து மைண்ட் ஓரத்துல என்ன நடந்திருக்கும், ஒரு வேளை பொழைச்சிருப்பாங்களா இல்லை இறந்துருப்பாங்களா, அவ்வளோதான் நம்ம அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த வாழ்க்கை முறை, இந்த ஸ்பீட் லைஃபோட அப்சர்டிட்டியை தான் வந்து கதை ஆசிரியர் பதிவு செய்கிறார். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.